சென்னையிலே என்று கருதுகிறோம் என்று சொல்கிறார். அண்ணா கேட்கிறார், எனக்கு எதற்கு சிலை? இல்லை எல்லாம் நாம் வெற்றி பெற்று விட்டோம், நீங்கள் எங்கள் தலைவர், உங்களுக்கு சிலை வைக்க வேண்டும் என்று கருதுகிறோம் என்றார். அண்ணா சொன்னார், எனக்கு சிலை வைக்காதே, நீ யாருக்கு சிலை வைக்க வேண்டும் என்றால் முதலமைச்சர் காமராஜருக்கு ஒரு சிலை வைக்க வேண்டும். காரணம், அவர் நாம் என்ன கொள்கைகளை பிரச்சாரம் செய்கிறோமோ அதையெல்லாம் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அவர்களை அழைத்து பெருந்தலைவர் காமராஜருக்கு சிலை வைக்க சொன்னார். அந்த சிலைதான் அண்ணா சாலையிலே இன்றும் இருக்கிறது, முதல் சிலை. காரணம், காமராஜர் அவர்கள் காங்கிரசிலே இருந்தாலும் அவருடைய கொள்கைகள் பெரியாரிய கொள்கைகளாக இருந்தன என்பதை நாம் மறந்துவிட முடியும். பல உதாரணங்களை சொல்ல முடியும். சென்னை மாநகராட்சியிலே இந்த அரங்கத்தின் பெயர் வைத்திருக்கிறோமே பிட்டி தியாகராயர், அவர் மேயராக இருந்த நேரத்தில் இங்கே உள்ள மாநகராட்சி பள்ளிக்கூடங்களிலே மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறார். 1925-26 வாக்கில் என்று நினைக்கிறேன். காமராசர் 54 தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வருகிறார். வந்தவுடன் என்ன செய்கிறார் என்றால், சென்னையிலே மட்டும் இந்த திட்டம் இப்பொழுது நடைமுறையிலே இருக்கிறது, இதை தமிழ்நாடு முழுமைக்கும் நடைமுறைப்படுத்துவோம், எல்லா பள்ளிக்கூடங்களிலும் மதிய உணவு திட்டம் இருக்கும் என்று சொல்லி முதலில் அறிமுகப்படுத்தியவர் பெருந்தலைவர் காமராசர். அடுத்ததாக பள்ளி இறுதி வகுப்பு வரை இலவச கல்வி. எல்லா மாணவர்களும் அரசு பள்ளிக்கூடத்திலே படிக்கிற அனைத்து மாணவர்களும் கல்வி கட்டணம் இல்லாமல் படிக்கலாம் என்கிற ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தியவர் பெருந்தலைவர் காமராசர். எல்லோரும் படிக்க வேண்டும். இங்கே முன்னாலே பேசியவர் ஒருவர் குறிப்பிட்டதை போல படிக்காத வீட்டு பிள்ளைகளின் குழந்தை, வீட்டு பெற்றோரின் குழந்தைகளுக்கு மருத்துவக் கல்லூரியிலே இடம் கொடுத்தார் காமராஜர் என்று சொன்னாரே, அதுபோல அனைவரும் படிக்க வேண்டும் என்பதற்காக பள்ளி இறுதி வகுப்பு வரை இலவச கல்வியை அறிமுகப்படுத்தியவர் பெருந்தலைவர் காமராசர். இன்னும் சில விஷயங்கள் இருக்கு, அண்ணன் விஸ்வநாதன் அவர்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். 64 திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு சிறு பிரச்சனை வந்தது. என்ன பிரச்சனை என்றால், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா என் தலைவர், காமராஜர் என் வழிகாட்டி என்று சொல்லிவிட்டார்.
இது கட்சிக்குள்ளேயே அது எப்படி காமராசரை போய் ஒரு பாராட்டுகிறார் என்று ஒரு பெரிய எதிர்ப்பு வந்தது. ஆனால் அண்ணா காமராசரை மதித்த தலைவர். இந்த பிரச்சனையை பெரிதாக்குகிறார்கள், இதை அனுமதிக்க கூடாது என்பதற்காக, இது எனக்கு மட்டும் தெரிந்த விஷயம், அந்த நிகழ்வு அண்ணனுக்கு தெரியும். என் தந்தையாரை அழைத்து, நீ இங்கே ஒரு சிறப்பு கூட்டம் நடத்து, அதில் நானும் எம்ஜிஆரும் பேச வேண்டும் என்று சொல்லி 1965ஆம் ஆண்டு சென்னையிலே உள்ள ஒற்றைவாடை அரங்கிலே அறிஞர் அண்ணா அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும் ஒரே கூட்டத்திலே உரையாற்றி, எம்ஜிஆர் எனக்கு முக்கியம், அவர் சொன்னதில் தவறில்லை என்பது போன்ற ஒரு தோற்றத்தை அளித்து அந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டினார் அண்ணா என்றால் அது காமராசர் என்ற தலைவரை பற்றி பேசிய காரணத்தினாலே தான். 67 திமுக ஆட்சிக்கு வந்து விடுகிறது. விருதுநகரிலே காமராசரை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற இளைஞர் பே. சீனிவாசன் அண்ணாவிடம் வருகிறார், நான் காமராசரையே தோற்கடித்து விட்டேன் என்று. அண்ணா மனம் ஒப்பவில்லை. நாம் ஆட்சிக்கு வந்திருக்கிறோம், இந்த நேரத்தில் காமராசரை போல ஒரு மாபெரும் தலைவர் அந்த அவையிலே இருந்தால் அவரிடம் ஆலோசனைகளை பெற்று நான் ஆட்சி நடத்த முடியும், அவர் இல்லையே என்கிற வருத்தம் என்னை சூழ்ந்திருக்கிறது என்று சொல்லாமல் சொன்னவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். காமராசர் ஒரு எதிர்கட்சி தலைவர் என்பது பல விமர்சனங்களை எல்லோரும் வைப்பார்கள். அவர் காங்கிரஸ் கட்சியிலே இருந்தால் காங்கிரஸ் கட்சியை பற்றி நாம் குறை சொல்லும் பொழுது எதிர்கட்சியான திமுக கழகம் சில குறைபாடுகளை சொல்லும். ஆனால் காமராசர் என்கிற மாபெரும் தலைவரை திராவிட இயக்கம் எந்த காலத்திலும் மறக்க முடியாது. காரணம், திராவிட இயக்கம் என்ன நினைத்ததோ அதை காங்கிரசிலிருந்தே செய்து காட்டிய மாபெரும் தலைவர் பெருந்தலைவர் காமராசர் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அந்த அளவுக்கு அவர் தமிழ்நாட்டின் நன்மைக்காக, தமிழ்நாட்டு மக்களின் முன்னேற்றத்திற்காக, தமிழ்நாட்டை வாழ வைக்க, தமிழர்கள் சிறப்பாக வாழ அவர் ஆரம்பத்தில் நடத்திய மேற்கொண்ட நடவடிக்கைகள் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக வைத்திருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட முடியாது. தமிழ் ஆங்கிலம் எதற்கு ஆங்கிலம்? காமராஜரிடம் கேட்டார்கள். என்ன இரண்டு மொழி, தமிழ் படித்தால் போதாதான், ஆங்கிலம் ஏன் படிக்க வேண்டும்? காமராஜர் சொன்ன பதில், ஆங்கிலமும் இருக்கணும்பா, தமிழ்லையும் படி ஆங்கிலத்திலையும் படி. ஆங்கிலத்தில் எடுத்துட்டீங்கன்னா அந்த இடத்துல ஹிந்தி வந்து குந்திக்கும்னு சொன்னவர்.
அந்த மொழிப்பற்று, கல்வி, அனைவரும் கல்வி பெற வேண்டும் என்கிற அந்த உணர்வு, அனைவருக்குமான வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்கிற எண்ணம், ஏழை குழந்தைகள் உணவில்லாமல் பள்ளிக்கூடத்துக்கு வராமல் நின்றுவிடக் கூடாது என்பதற்காக அவர் அறிமுகப்படுத்திய மதிய உணவு திட்டம் என்று எதை எதையெல்லாம் நாங்கள் சொல்லிக் கொண்டிருந்தோமோ அதையெல்லாம் முதன் முதலிலே நிறைவேற்றி காட்டிய பெருந்தலைவர் காமராஜர் என்பதை நாங்கள் மறந்துவிடவில்லை. இன்னும் நாங்கள் அவரை பெருந்தலைவர் என்றுதான் மதிக்கிறோம். வேறு சில நிகழ்ச்சிகள் பின்னாலே சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் ஒரு மாபெரும் தலைவராக, தமிழ்நாட்டில் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு தலைவராக பெருந்தலைவர் காமராஜர் இருந்தார் என்றால் அவர் எப்படி வாழ்ந்தார் என்பதற்கு இந்த நூல் உங்களுக்கு அவரை பற்றிய ஒரு அறிமுகத்தை செய்து வைக்கும். காமராஜர் இறந்து இன்றைக்கு 50 ஆண்டுகள் ஆகிவிட்டது. பல பேருக்கு தெரியாது. அவர் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்தவருக்குத்தான் அவரை பற்றி தெரியும், இளைஞர்களுக்கு தெரியாது. அந்த இளைஞர்களுக்கெல்லாம் வழிகாட்டக்கூடிய ஒரு அற்புதமான நூலை என்னுடைய அருமை சகோதரர் நெடுநாள் ஒரு 50 ஆண்டு கால நட்பு எங்களுக்கு கவிஞர் ரவி பாரதி அவர்கள் உருவாக்கி இருக்கிறார் என்றால், இது ரவி பாரதிக்கு காமராஜர் மேல் உள்ள மரியாதை மட்டுமல்ல, இந்த தமிழ் சமுதாயம் காமராஜரை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணமும் இதற்கு காரணம் என்று சொல்லி இந்த விழாவிலே கலந்து கொள்வதிலே நான் மிகுந்த பெருமை அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு மாபெரும் தலைவரை மக்கள் உணர்ந்து கொள்வதற்கு, அவரை புரிந்து கொள்வதற்கு, அவருடைய வாழ்வியல் முறைகளை தெரிந்து கொள்வதற்கு, அவர் எந்த அளவுக்கு தியாகசீலராக வாழ்ந்தார் என்பதை தெரிந்து கொள்வதற்கு இந்த நூல் உதவும் என்ற வகையிலே என்னுடைய கவிஞர் ரவி பாரதி அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்து இந்த அளவோடு நிறைவு.